ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K.Ram. 20/8/2025 விஷுவ வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. மாலை 3:03 பின்பு திரையோதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் திருவாதிரை. அதிகாலை 2:50 பின்பு புனர்பூஷம். நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யம கண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுஷம், கேட்டை. பிரதோஷ நாளாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 2, விதி எண் 1. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஊட்டி வளர்த்த பிள்ளைகளால் உயர்வுகள் கிடைக்கும். பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்கள் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அழகு நிலையம் வச்சுக்கிறவங்க, அழகு நிலைய அழகு சாதன பொருள் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மல்லிப்பூவும் நெல்லி கனியும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க வடிவுடையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ES.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாட்டி வதைத்த வருத்தங்கள் விலகும். உடல் ரீதியான வகையில் உற்சாகம் அதிகரிக்கும். உங்களுடைய மனசில் இனம் புரியாத மன மகிழ்ச்சியும் மனோ தைரியமும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க உலகமாதேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்ச், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TF. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு எடுத்த முயற்சியில் தொடுத்த வெற்றி கிடைக்கும். ஜென்ம ராசியில் சந்திர பகவானும் குரு பகவானும் இணைந்து குரு சந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத விவாதங்கள் விலகும். குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அப்பா என்ற ஆண் தெய்வத்தை தப்பாக நினைக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ நந்தா தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UG. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்னல் இல்லாத நன்மைகள் பெருகும். உத்தியோகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். இது நாள் வரையில் முறைச்சு முறைச்சு பேசின ஒரு சில பேர் சிரித்து பேசக்கூடிய நன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சீரடியில் மனது வைத்தால் சிந்தனைகள் தெளிவாகும் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ராஜ விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VH. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையான வாழ்க்கையில் வளர்ச்சிகள் பெருகும். புதிய புதிய யோசனைகளை செயல்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய அரிய வாய்ப்புகள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தடுத்த முயற்சிகளில் ஆர்வம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க வித்யா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WI. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அல்லல்கள் நீங்கி ஆதாயம் பெருகும். செவ்வாய் பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால மருத்துவ உதவிகள் கிடைக்கக்கூடிய, மருத்துவ உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதல் கீதங்களில் கூட வாழ்க்கை வேதங்களை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க சக்கர தாழ்வார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JX.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு எளிய சிந்தனையால் புதிய பாதை உருவாகும். கடந்த கால வேண்டுதல், கடந்த கால பிரார்த்தனைகள் நிறைவேறும். ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாசம் காட்டிய உறவுகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அரைக்காசு அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YK. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் விஷயத்தில் மோதல் விலகும். நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கல்விக்கு அதிபதி புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவு வகையிலும் காதல் நிலையிலும் உண்மையை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க ஆதி வராக மூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZL.
தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மெய்யான நட்புகளால் மேன்மைகள் அதிகரிக்கும். பொதுவாகவே ராசி அதிபதி குரு பகவான் சந்திர பகவானோடு சேர்ந்து குரு சந்திர யோகத்தோடும் சுக்கிர பகவானோடு சேர்ந்து குரு சுக்கிர யோகத்தோடும் இருக்கிறதுனால வருமானத்திற்கான வழி கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொள்கைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க பிரத்யா தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NL. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தொடர்ச்சியான லாபங்கள் அடர்த்தியாக கிடைக்கும். குலதெய்வ சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பூர்வீக கிராமத்தில் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முக்கனியும் சர்க்கரையும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க பிரகஸ்பதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MS. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அன்பு பெண்களால் ஆதாயம் கிடைக்கும். வீடு சம்பந்தப்பட்ட, அதாவது சொந்த வீடு வாங்கணுங்கிற ஒரு கனவு இருக்கும் இல்லையா, அந்த கனவு ஒரு சில பேருக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அந்தரங்க விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க அன்னலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LV. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அருமை நண்பர்களால் பெருமைகள் சேரும். எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்தை கடைபிடித்து சமாதானத்தை நிலைநாட்டக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புத்தி கூர்மை அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலட்சிய போக்கை அப்புறப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க சித்தி விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KQ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.